அங்க ரொம்ப கறியா இருக்குது, கொஞ்சம் ஆள் வந்துடும்.
அத்தைகளா அத்தைகளா, அம்மாண்ட உத வாங்க வச்சல்ல, இது யார் போடவ?
அது இந்த திதி, அது அந்த திதி,
இது யார் போடவ?
இந்த புடவை
கரையில இருக்கக்கூடிய உங்க ஆடையெல்லாம் நாங்க எடுத்துட்டோம்.
அது எந்த? ஆமா.
நீங்க இப்ப கரை ஏறி வரல, நாங்க எடுத்துக்கணும் ஓடிடுவோம்.
ஐயோ,
ஓ அத்தைகளா,
ஏன்
அத்தைகளா மேல வருவீங்களா வர மாட்டீங்களா?
நாங்க வர மாட்டோம்.
அத்தைகளா கரை ஏறி வாங்கலடி,
ஏன் அத்தைகளா,
கரை ஏறி வாங்கல.
வாங்களடி அரியத்தைகளா மாமிகளா கரையேறி வாருங்கடி.
அத்தைகளா கரை ஏறி வாங்க.
கண்ணா, கரையேறி வர மாட்டோண்டா, கரையேறி வர மாட்டோண்டா, நாங்க வர மாட்டோம், வர மாட்டோம்,
தரமாட்டோம் தரமாட்டோம்
நாங்க வரவே மாட்டோம்.
நாங்க தரவே மாட்டோம்.
தரவே மாட்டோம்.
பம்பு செய்யாதே கண்ணா,
கோபால கண்ணா,
பம்பு செய்யாதே கண்ணா.
ஓ அத்தை, நாங்க சின்ன குழந்தைகள்ல பிறந்த மேனியோடு குளிக்கிறீங்க, மேலே ஏறி வர மாட்டீங்க.
கண்ணா, ஆமா, ஆ வரமாட்டோம்.
நீங்க வரலன்னா நீங்க அணிந்திருந்தீங்களே ஆடை இதெல்லாம் எடுத்துட்டு நானும் கண்ணனும் யாரடா புன்னை மரத்துல
ஆ ஆட ஆ
ஐயோ
பாத்தீங்களா அத்தை? புன்னை மரத்தில் ஏறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான்.
கோபால
உன்னை மரத்திலேறி கோபால கண்ணன் புள்ளங்குழல் ஊதுரான்.
எந்த புன்னை மரத்தில் கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுறான்.
நோ என்ன அன்னதானமா?
அவன் புல்லாங்குழல் ஊதுறான்,
பச்சை தூசி.
புல்லாங்குழல் ஊதுராண்டி புதைக்கு பால் உண்டா வண்டி.
அவன் புல்லாங்குழல் ஊதுறான், பூதைக்கு
ஓ பச்சை தூசா?
உன்னை மரத்திலேறி கோபால கண்ணன் புல்லாங்குழல் ஊதுரான்.
அவன் தான் வம்பு பிடிக்கிறானா, நம்மள அது போல வம்பு பிடிக்க தேவையில்ல.
ஆமாண்டி, ஆமா.
கரையேறி தானே போனோம். இந்த குளத்துல இருக்கிற தாமரை இலையும் அள்ளி இலையும் கிள்ளிய அவங்க அங்கத்தை மறைச்சுக்கிட்டு மேல போலாம் வாங்க.
இந்த எத்தனை கை
தயிர் எத்தனை வட்டனா?
அத்தைகளா என்ன பண்றீங்க?
அத்தைகளை பாத்தீங்கன்னா வண்டி எடுத்து மேல சொல்லி விட போறேன்னா,
ஆ போலாமாடியா? போலாமா? வாங்க போலாம்.
எங்க போலாம்? அத்தைகளா என்ன செய்யறீங்க?
ஏய் அந்த அத்தை தலையை மூடுவாங்க மூடுவாங்க.
தலை நனையாம இருக்கும். கண்ணா குடு. ஏய் குடுடா. ஏய் குடுடா.
என்னத்த கொடுக்கா?
ஏய் முன்னெல்லாம்
அத்தைகளா நாங்க சிறிய குழந்தைங்க அங்கங்களை பார்ப்போம் என்பதற்காக தடாகத்திலே இருக்கக்கூடிய தடாகத்திலே இருக்கக்கூடிய அள்ளி இலை, தாமரை இலை இதெல்லாம் பறித்து உன் அங்கத்தை மேனியெல்லாம் மறைத்திருக்கிறீங்க.
அத்தைகளா என்ன பின்னாடி தம்மதுண்டு போடு.
ஆமா.
அத்தைகளா அள்ளியல அகற்றி போடுங்க.
இளம் அத்தைகளா,
அள்ளியல அகற்றி போடுங்க.
அள்ளி இலைய அகற்றி போடுங்கடி அடி அத்தைகளா மாமிகளா, அள்ளி இலைய அகற்றி போடுங்கடி.
அள்ளி இலை அகற்றி போடுங்கள். இள அத்தைகளா, அடி அத்தைகளா, மாமிகளா, அத்தைகளா, மாமிகளா, அட அத்தைகளா, மாமிகளா, மாமி அத்தைகளா,
ஏய், அள்ளி இலை அகட்ட மாட்டோம்டா. ஏய், அள்ளி இலை அகட்ட மாட்டோம்டா.
கோபால கண்ணா,
அள்ளி இலை அகட்ட மாட்டோம்டா.
நாங்க தரமாட்டோம், தரமாட்டோம், நாங்க தரவே மாட்டோம், நாங்க தரமாட்டோம்.
வரமாட்டோம், வரமாட்டோம், வரவே மாட்டோம். ஏய், ஆமா, என்ன பண்ணுப்பா? ஏய், இங்க வாடி. இங்க பாரு, அள்ளி இலை அகட்டதானே சொல்றேன். அதனால இந்த அள்ளி இலையை எடுத்து போட்டுட்டு, அள்ளி இலையை எடுத்துட்டு ரெண்டு கையை ரெண்டு மாலையும் சேர்த்து பிடிச்சுக்கிட்டு ரெண்டு காலையும் பின்னிக்கிட்டு போய் புடவை வாங்கிட்டு வா.
ஏய், வெப்ப மரத்தில் ஏறி கோபால வேடிக்கை காட்டுறான். அந்த வெப்ப
இப்ப மரத்தில் ஏறி கோபால கண்ணன் வேடிக்கை காட்டுறாண்டி,
அவன் வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்தம் பாடுறாண்டி,
வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்த பாடுறாண்டி.
வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்தம். ஏ கொண்டு வா, கொண்டு வா கோபால கண்ணா கொண்டா.
கொண்டு வாடி கோபால கண்ணனை கொண்டு வா கொண்டு வா.
ஏன் வேடிக்கை?
அண்ணா, என்னடா பண்ணா?
அத்தைகளா, உன் அங்கத்தை
எல்லாரும் விட்டாடா போய்.
உன் கரத்தால மூடி இருக்கிறீங்க.
ஆமா,
குழந்தைங்க தானே நாங்க.
ரொம்ப நேரம் முடியலடா.
அத்தைகளா, நாங்க சின்ன குழந்தைங்க, நீங்க காட்டுங்க, நாங்க பாக்குறோம்.
நெத்திலி குஞ்சுடா. ஆமா.
ஐயோ
என்னது?
நாங்க குழந்தைங்க தானே.
ஆமா
அத்தைகளா, உங்க ஆடை உங்களுக்கு வேணும்னா உங்க மாமா தேட மாட்டாரா?
ஆமாண்டா.
அண்ணனை திரும்ப.
திரும்புங்க.
அத்தைகளா, இந்த கண்ணனோ பலராமனோ நாங்க பார்க்க கூடாது என்பதற்காக காலையும் கரத்தையும் இருக்க பிடிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
நாங்க சொல்ற மாதிரி நீங்க செஞ்சா உங்களுக்கு நாங்க துணி தருவோம்.
என்னடா செய்யணும்?
ஓ அத்தைகளா, காலை ரெண்டு அகட்டி வையுங்கள். என் அத்தைகளா, காலை ரெண்டு அகட்டி வையுங்கள்.
கால ரெண்டு அகற்றி
ஈழ மாதர்களா,
கால அகட்ட அத்தைகளா.
காலை இரண்டும் அகற்றி வையுங்கடி இடமாதர்களா, காலை இரண்டும் அகற்றி வையுங்கடி.
என்ன என்ன என்ன
ஓ அத்தை,
இந்த அத்தை நான் ஒன்னும் ஒட்டிக்குதா?
ஓ மாமி, அடி கால ரெண்டும் அகட்டுங்கடி அத்தைகளா மாமிகளா.
ஒட்டிக்குதா அத்தை?
உங்க கால ரெண்டும் அகட்டுங்கடி அத்தைகளா மாமிகளா.
காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி இடமாதர்களா, காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி.
ஏ யாரா மேல
வாடா டேய், வாடா, இங்க பாரு, அத்தை இந்த பாரு.
அத்தை, நீ கபடிலாம் விளையாடுங்கன்னா என்ன புடி,
ஆ, மாமா மாமா கூட விளையாட வேண்டாம். மாமா கூட விளையாடு.
என்ன இந்த குண்டு சுத்த அத்தை சுத்தி சுத்தி வந்து காலை வலிக்காத.
நல்லா விரி அத்தை.
ஏய், அது ஒரு லெவலுக்கு மேல.
ஏய் ஜில்லு அத்தை,
இந்த அத்தை விரிக்கலையா?
ஜில்லு அத்தை விரிக்க முடியாதுடா.
ஏன்
அட பாவி, ஆபரேஷன் பண்ண வந்து இப்ப ரெண்டு மாசம் ஆகுது.
அத்தைக்கு ஜில்லு பேஸ் பண்ணுவி.
போ ஓடி போ.
ஆபரேஷன்.
அத்தைகளா ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க.
அபாசன் பண்ணியா?
அத்தைகளா, நாங்க குழந்தைங்க தானே, உன் அங்கத்தை எதற்காக மூடணும்?
ஆமா, நீ குழந்தையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைடா.
ஐயோ, ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்றேன்.
ஆண் பிள்ளை.
நாங்க குழந்தைங்க, காலை அகற்றுங்க. ம் அத்தைகளா, கைய ரெண்டும் மேல தூக்குங்கடி. அத்தைகளா, கைய ரெண்டும் மேல தூக்குங்கடி இள மாதர்களா.
கையை ரெண்டும் மேல தூக்குங்கடி ஏன் அத்தைகளா, கையை ரெண்டும் மேலே தூக்குங்கடி.
அந்த கைய ரெண்டு மேல தூக்கு அத்தைகளா மாமிகளா. மேல ஏ கண்ணா கண்ணா ஏ கண்ணா கண்ணா, அத்தைக சரியா தூக்க மாட்டாங்க, வாடா போலாம்
தூக்குற வாடா.
மேல. அடி அத்தைகளா மாமிகளா, கைய ரெண்டும்
அத்தைகால மாமிகால கையை ரெண்டு தூக்குங்கடா.
அடி அத்தைகளா மாமிக, காலை நல்லா விரிங்க, கையை ரெண்டு நல்லா காது ஒரு ஒட்டுக்கோ.
நல்லா நல்லா
தெரியுதுடா.
என்னது பிறந்த மேனியோடு இப்படி நிக்கிறீங்களே, வேண்டுதல் அத்தை உங்களுக்கு. அத்தை அத்தை கையை நல்லா மேல தூக்குங்க. இந்த காலை நேரத்துல கிழக்கு திசையா உதைப்பது என்ன? சுண்ணாம்பு கால்வா?
சூரியன்டா.
சூரிய அத்தை, அந்த அத்தை ரொம்ப வளைக்க வேணாம், ஏழு மணி பெருசா இருக்குது. சூரிய பகவான் ஏழு ரதங்களை பூட்டி அருணனை சாரதியாக கொண்டு அதிகாலையிலே காலையில உதித்து வருகிறார்.
சூரிய பகவான்.
அதனால சூரியனை அத்தைகளா, சூரியனுக்கு கைய தூக்குங்கள், சூரியனை கைய கூப்புங்கள், கைய கூப்ப
சூரியனுக்கு கையை தூக்குங்கடி இடமாதர்களா, சூரியனை கையெடுத்து கும்பிடுங்கடி.
கைய கூப்ப.
மாமிகளா வேண்டுதலன்னா உங்களுக்கு சூரிய பகவானே,
சூரிய பகவான் சொல்லுங்க.
ஆ
சூரிய பகவானே,
என்ன போய் வேடி என்ன காய வச்சுக்கிறீங்க?
பகவானே பகவானே,
எப்படி
சூரிய பகவானே.
ஐ அக்கா சூரிய பகவானே, நாங்க பெண்கள், நாங்க செய்தது தவறு.
சூரிய பகவானே, நாங்க பெண்கள், நாங்க என்னடா தப்பு பண்ணா? நான் என்ன தப்பு பண்ணா? அப்படியா? நாங்க செஞ்சது தவறு, நாங்க செய்தது தவறு.
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கு போ,
போவா வேண்டாம், போலாம்.
ஜெய ஜெய.
பலராமனுக்கே ஜெய்,
பலராமனுக்கு ஜெ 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 ஜெ,
கண்ணனுக்கே ஜெய், கண்ணனுக்கே ஜெய்.
கண்ணனுக்கு ஜெ, கண்ணனுக்கு ஜெ, கண்ணனுக்கு ஜெ.
அத்தைகளா,
ஆமா, எதுக்காகடா இதெல்லாம் பண்றீங்க?
எதற்காக தெரியுமா? மேலே இருப்பது யார்?
ஆகாயவாணி, பூமாதேவி, கங்காதேவி.
கீழே இருப்பது நீங்கள் நீராடுவது. அனைவரும் பெண்கள் தானே?
ஆமாப்பா.
பெண்களாக பிறந்தவர் நீங்கள் பெண்களை கேவலப்படுத்தலாமா? இது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட செயலை செய்தேன். பெண்களாக பிறந்தவர்கள் ஒரு வீட்டுக்குள் ஒரு அறைக்குள் குளித்தாலும் சரி, ஒரு மணி துண்டாவது கட்டிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும்.
நாலு சுவற்றுக்குள் குளித்தாலும் சரி,
சரி கண்ணா.
அத்தைகளாக விளங்கக்கூடிய இந்த பெண்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக கண்ணன் ஜலத்திலே விளையாடிய இன்று கண்ணன் ஜலக்கிரீடை,
ஜலக்கிரீடை
கண்ணன் ஜலக்கிரீடை. போய் வாங்க போய். கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய்,
ராஜா.
ஜே.
கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய்.
ஆளு கொஞ்சம் ஒரு ஒரு வாய் ஊட்டிங்க.
அம்மா, இப்ப எங்க தெரியுமா செல்ல வேண்டும்?
சாப்பாடு சாப்பிடுங்க புளி சோறு.
எட்டாவது பிள்ளையாக நீ அவதரித்தது அந்த வடமதுரை தன்னை நாடி.
அம்மான் கம்சனை பார்க்க வேண்டும். மாமா.